உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. சக்தி என்று சொல்லவே பக்தி வரும் உள்ளத்தில், பக்தியோடு வேண்டினால் சக்தி வரும் உள்ளத்தில். சக்தி என்று சொல்லவே பக்தி வரும் உள்ளத்தில், பக்தியோடு வேண்டினால் சக்தி வரும் உள்ளத்தில். சக்தி தரும் நாமத்தை பக்தியுடன் சொல்லுவோம். சக்தி தரும் நாமத்தை பக்தியுடன் சொல்லுவோம். பக்தி வெள்ளம் பெருகினால் சக்தி காட்சி தருகிறாள். பக்தி வெள்ளம் பெருகினால் சக்தி காட்சி தருகிறாள். உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. காத்து நின்றிடுவாள், காட்சி தந்திடுவாள். காத்து நின்றிடுவாள், காட்சி தந்திடுவாள். சமயபுர மாரியிடம் சரணடைந்து வேண்டினால் நேரம் பார்த்து வருகிறாள், காத்து நலம் தருகிறாள். சமயபுர மாரியிடம் சரணடைந்து வேண்டினால் நேரம் பார்த்து வருகிறாள், காத்து நலம் தருகிறாள். பார்க்கும் விழி இரண்டிலுமே பார்வையாக இருக்கிறாள். பார்க்கும் விழி இரண்டிலுமே பார்வையாக இருக்கிறாள். உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. முத்துமாரி அம்மனிடம் போவோம் முறையிட, அந்த உத்தமிகை நேரில் பார்த்து தேகம் வழிபட. முத்துமாரி அம்மனிடம் போவோம் முறையிட, அந்த உத்தமிகை நேரில் பார்த்து தேகம் வழிபட. பாதமலர் பூஜை செய்து வேண்டிக் கொள்ளவே, அவள் பாதமலர் பூஜை செய்து வேண்டிக் கொள்ளவே, ஆதரவாய் வந்திடுவாள் தேடி நம்மிடம். உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி. சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி.
வேல்விழியாள் மாரியிடம் குறைகள் சொல்லுவோம், அவள் சூலம் வரும் துணையாக வினைகள் வெல்லுவோம். வேல்விழியாள் மாரியிடம் குறைகள் சொல்லுவோம், அவள் சூலம் வரும் துணையாக வினைகள் வெல்லுவோம். ஊருக்கொரு கோவில் உண்டு யாருக்கிந்த பெருமையுண்டு, ஊருக்கொரு கோவில் உண்டு யாருக்கிந்த பெருமையுண்டு. மாரி என்னும் தெய்வத்தையே மனம் நிறைய பாடுவோம். உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி, சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. உடுக்கை ஒலிக்க சலங்கை குலுங்க வந்திடுவாள் தேவி, சூலம் எடுத்து வினைகள் அறுத்து வந்திடுவாள் தேவி. ஞாலமெல்லாம் வலம் வருவாள் அன்னை மாரியே, அவள் சேலத்திலே வந்தமர்ந்தாள் கோட்டை மாரியாய். ஞாலமெல்லாம் வலம் வருவாள் அன்னை மாரியே, அவள் சேலத்திலே வந்தமர்ந்தாள் கோட்டை மாரியாய். அப்பாவி மக்களையே காக்க வந்தவள், அப்பாவி மக்களையே காக்க வந்தவள், எப்போதும் துணை என்றே எழுந்து நின்றவள்.